மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரரூவா, மேக்ஸிமம் ப்ரைஸ் ஆறாயிரரூவா. அப்போ நமக்கு ஒரு இருபது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் நமக்கு கிடைக்கிது. அடுத்து ராஜஸ்தானில் ராமஞ்சி மண்டி, ராம்கஞ்சி மண்டிங்கிறது ரொம்ப ஃபேமஸான மண்டி. அந்த மண்டியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் மூவாயிரத்தி எட்நூற்றி ரூபா எட்நூறுரூவா, மேக்ஸிமம் ப்ரைஸ் ஆறாயிரரூவா. சரிங்களா? அப்போ முப்பத்தெட்டு ரூபாயிலேருந்து அறுபத்தி ஒரு ரூபாய்க்குள்ளே நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்து தெலுங்கானதில் டண்டூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து மினிமம் ப்ரைஸ் முப்பத்தஞ்சு ரூபாயும் மேக்ஸிமம் ப்ரைஸ் அறுபது ரூபாய்க்கும் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது மகாராஷ்டிராவில் ஜல்கோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் மூவாயிரத்தி எழுநூறுவா, மேக்ஸிமம் ப்ரைஸ் ஐயாயிரத்தி நானூறுரூவா. அப்போ முப்பத்தி ஏழு ரூபாயிலேருந்து ஐம்பத்தி நாலு ரூபாக்குள்ளே நமக்கு கிடைக்கும். அடுத்து மகாராஷ்டிராவில் கம்கோன்.